ஆவி பிடிக்கும்போது எப்படி நம்ம திறப்போம் ஆவி வெளியே போகிற மாதிரி, அந்த மாதிரி நடுமத்தி ஆள் எடுத்துட்டு வந்து இந்த குண்டா வச்சு அப்படியே மூடியை வந்து திறந்து விட்டுருங்க. அப்படியே வீடு முழுக்க அப்படியே அந்த நறுமணமாகப்பட்டது அப்படியே வரும். நல்லா மணமாக இருக்கும். அந்த வாடையாகப்பட்டது நல்லா இது பண்ணுறதுக்கு நம்ம வாசம் பிடிக்கிறதுக்கு நல்லா மணமாக இருக்கும். அந்த வாடைக்கு எந்த ஒரு துர்விஷயங்களும் சரி, ஏவல் பில்லி விஷயங்களும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து தங்காது. எதுவாக இருந்தாலும் கந்திருஷ்டி கண்ணாமல் எதுவாக இருந்தாலும் வீட்டை விட்டு விலகி ஓடியே போயிடும். திருப்பி நம்ம வீட்டு பக்கமே அண்டாது. இது ஒரு சின்ன வழிமுறை பரிகாரம். இது தீர்க்கவே முடியாதுன்ற ஒரு பிரச்சனைக்கான இந்த மாதிரி செஞ்சு தீர்வு கண்டிருக்காங்க. அந்த காரணத்தினால இந்த நான் சொல்லிருக்கக்கூடிய சின்ன ஒரு எளிய பரிகார முறையை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம பூஜைக்கு போய் கிடந்துக்கிட்டு கோழி ஆடு பன்னின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு நம்ம இருக்கிறத விட இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பார்த்து நம்ம பலன் அடைஞ்சிக்கலாம். சரியா? அதனால் இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.